நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் களத்தை பொறுத்த மட்டும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை நிறுத்துவதில் கோட்டை விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். இதில் பல பேர் நம்மள்ட்ட வந்து மிரட்டுற மாதிரி ஒருத்தர் பெரம்பலூர்லேருந்து வந்து செருப்பால் அடிப்பினார். நேரில் வந்து அந்த வார்த்தையை பேச முடியாது. அதில் நான் ஸ்க்ரீன்லேயே வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்துருக்கேன். நம்ம வந்து ஒரு நம்ம வந்து ஒரு இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருந்த நபர். நாம் தமிழர் கட்சியில் நானும் ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கேங்கிறதுல அந்த தம்பிகள்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். சீமான் பேச்சையே முழுக்க முழுக்க பேச்சு கொண்டு வந்து வெறியேறது மாதிரிலாம் பேசுகிற வேலையெல்லாம் நம்மள்ட்ட வச்சுக்கூடாது. அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. அரசியலில் செயல் வடிவம், கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு தான் நிரந்தரம். அதனையெல்லாம் புரிந்து கொண்டு அரசியல் செய்ய தெரியாத சீமான் அவருக்கு தெரியும். ஆனால் இந்த துரைமுருகன், ஹிமாய் போன்றவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த கட்சியை நாசமாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல். உண்மையாகவே இப்போ சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் வேட்பாளரை, ஆண் வேட்பாளரை அங்கே உள்ளவங்களை தான் நிப்பாட்டணுமே தவிர திருவையாறுலேருந்து திருவள்ளூர்லேருந்து கொண்டு போய் நிப்பாட்டினா எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொகுதி மாறி நிற்கிறாங்கன்னா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நிற்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த முடியல ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கொண்டு போய் நாகப்பட்டினத்தில் நிப்பாட்டுறீங்களே, யார் ஓட்டு போடுவாங்க? அதாவது கோயம்புத்தூரில் அங்கே நிப்பாட்டினா அவங்களுடைய சொந்த பந்தங்கள், சாதிய ஓட்டுகள், உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார்கள் எல்லாருமே கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுவிட்டு அங்கேருந்து கொண்டு போய் நாகப்பட்டினத்தில் வேட்பாளர் நிப்பாட்டுறீங்க. இதெல்லாம் எப்படி சொல்கிறது? இந்த கட்சியில் நம்மெல்லாம் இருந்தோம்னா அது நான் இது வந்து சீமான் கட்சி கிடையாதுங்க. சுப முத்துக்குமார், தடா சந்திரசேகர், சாகுல் அமீது, மணிவண்ணன், கல்யாண சுந்தரம், திலீபன், ராஜீவ்காந்தி, இன்னும் பல பேருக்கு சொந்தமான கட்சி இந்த கட்சி. இந்த கட்சி என்பது திராவிடத்தை ஒழிக்க வந்த கட்சி என்பதை விட திராவிடம் செய்கிற ஊழல் முறைகேடுகளை, திராவிட சித்தாந்தங்கள் சரியில்லை என்பதை சொல்ல வந்த கட்சி, தமிழீழத்திலே நடக்கக்கூடிய பழி படுகொலைகளை பேச வந்த கட்சி, தமிழீழ மக்கள் லட்ச லட்ச மக்கள் கொத்து குண்டுகள் போட்டு கொலை செய்யப்பட்ட போது இந்த சிங்களத்திற்கு அறக்கட்சி சோனியாவும் ராகுல் காந்தியும் இன்னும் பிரியங்கா காந்தி எல்லாமே வந்து ஒரு ஏழாயிரம் கோடி பணம் கொடுத்து ராஜபக்சே இந்த கொடுங்கோலனுக்கு பணம் கொடுத்து அந்த கொலைகளை செய்ய வச்சதுனால தான் தமிழீழ படுகொலையை பேசுகிறாங்களேன்னு சொல்லி ஆதங்கப்பட்டு ஒரு பத்து பேர் கொண்ட குழு தான் இந்த இயக்கத்தை தொடங்கி அப்புறம் கட்சியாக கொண்டு வந்தாங்க. அதன் பின்னாடி பாஜகவில் இருக்கக்கூடிய குருமூர்த்தி இன்னும் பல பேர் சென்று அந்த கட்சி பதிவுக்கு துணையாக இருந்தாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். அதனால வேண்டிய நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட பி டீம் பி டீம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ சின்னத்தை வந்து பாஜக முடக்கி இருக்கு. அப்போ பாஜகவோட பி டீம் சீமான் கிடையாது அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. ஆனால் வேட்பாளர்களை சரியாக நிறுத்தினா இந்த இடத்துல வெற்றி பெறலாம். கட்சியை விட்டுருங்க, கட்சி ரெண்டு மூணு நாளில் விமர்சனத்துக்கு வந்துடும், மக்கள் மத்தியில் போய் சென்றடைஞ்சிரும். இன்றைக்கி யூடியூப் சேனல்லாம் அதிகமாக இருக்குது, ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் அதிகமாயிருச்சு. இப்போ நம்மளே வந்து அந்த சின்னம் வந்து இந்த சின்னத்திற்கு எப்படி ஓட்டு கிடைக்கும்னு நம்ம ஒரு செய்தியை போடுவோம், எல்லாருமே செய்தியை போடுவாங்க, விமர்சனம் ஆயிரும், பிரபலம் ஆயிரும், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் திருவையாறுல இருந்து கொண்டு போய் சிவகங்கையில் வேட்பாளர் நிப்பாட்டுறதும், கோயம்புத்தூர்லேருந்து கொண்டு போய் நீங்கள் வந்து நாகப்பட்டினத்தில் நிப்பாட்டுறதும் இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமா? இதெல்லாம் ஓட்டு வங்கிகளை பெறுமான்னா கிடையாது. ஓட்டு வங்கிகளை பெறணுங்கிறது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு அந்த எண்ணம் கிடையாது. இது சுப முத்துக்குமார் உருவாக்கின கட்சி. திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள புதுக்கோட்டை, கந்தர்வகோட்டை என்ற இரண்டு சட்டமன்ற தொகுதி வருது. அந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிக்குள்ள நீங்க ஓட்டு வாங்கணும்னா சுப முத்துக்குமாருடைய புகைப்படத்தை நீங்க பயன்படுத்தணும். சுப முத்துக்குமாரோட புகைப்படத்தை பயன்படுத்த துரைமுருகன் ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா இன்னைக்கு கட்சியை வந்து ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டோ என்பது போல இந்த கட்சியை ஆட்டுவித்து கொண்டிருப்பவர் பல பேரை வீடியோ ஆடியோ போட்டு சீமான்கிட்ட போட்டு கொடுத்து காலி பண்ணவர், பதவியை காலி பண்ணவர் அவர். அதுபோல வேலைகளை செய்ததுனால சுபமுத்துக்குமார் இவருக்கு என்ன வேணும் அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் சுபமுத்துக்குமாருடைய புகைப்படத்தை போட்டு பிரச்சாரம் பைய பண்ண சுபமுத்துக்குமார் ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டார். இங்கே புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதியில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுக்க சுபமுத்துக்குமாருடைய புகைப்படத்தை போட்டு தான் பயன்படுத்தணும். சுபமுத்துக்குமார்னா விடுதலை புலி அமைப்புல மூன்று ஆண்டு காலமாக இருந்தவர், வீரப்பன் படையில இரண்டு ஆண்டு காலமாக இருந்தவர் புதுக்கோட்டை சுபமுத்துக்குமார் ஐயா காளிமுத்து அவர்களுடைய மருமகன். புரியுதுல உங்களுக்கு? இதில் நீங்கள் நாம் தமிழர் கட்சி இருக்கிறவங்களாம் புரிஞ்சுக்கணும், இந்த கட்சி யார் மூலியமாக உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது. சீமான் என்ற ஒரு நபர் எங்கேயோ இருந்தார். எப்படி எங்கேயோ இருந்த நாலாவது அஞ்சாவது இடத்துல இருந்த கருணாநிதி இன்றைக்கு திமுகவினுடைய தலைவராக இருந்து அப்படி வந்ததோ, அதுபோல சீமான் என்ற ஒரு நபர் எங்கேயோ ஓரமாக இருந்தவர். அவர் ஒரு இயக்குனராக இருந்தார். சினிமா துறையில் கொஞ்சம் பிரபலம், பெரிய அளவுக்கு பிரபலம் இல்லை, குரல் வலிமை கொஞ்சம் இருக்குது, பேச்சாற்றல் இருக்குது. அண்ணன் குளத்தூர் மணி அண்ணன் கூட இருந்தவர். அதனால வேண்டி கொண்டு வந்தாங்க, வேற காரணம் கிடையாது. அப்படி கொண்டு வந்த அவரை அவர் என்ன பண்றாரு, சுபமுத்துக்குமார் என்ற புதுக்கோட்டையில் இருக்க சுபமுத்துக்குமார், இன்னொருத்தர் வந்து ஈகை ஏந்தி ஏதாவது தீ தீயில தன்னை எரித்து கொண்டு ஈழ விடுதலைக்காக வேண்டி தீயிட்டு தன்னை கொளுத்தி கொண்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுபமுத்துக்குமார் இருக்கார் இல்லையா, அவரை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போவார் சீமான். ஆனா இந்த நாம் தமிழர் அவரை பெரிய அளவுக்கு கொண்டு போறதுனால தவறுன்னு சொல்ல முடியாது. அவரும் தியாகம் செய்திருக்கிறார், மாற்று கருத்தில்லை. அவருடைய இறப்புக்கு கருணாநிதி அவர் வேற மாதிரி நக்கலா பேசினது, யாரோ வாழ் வாழ்க்கையினுடைய வாழ்க்கையை வெறுத்து போய் அல்லது காதலித்து அந்த மாதிரியான விரக்தியில இறந்து போனான்னு சொல்லி திமுக விமர்சனம் இருந்துச்சு. அதையெல்லாம் வந்து உடைத்தெறிந்து ஒரு போராளின்னு சுபமுத்துக்குமார, அந்த தீக்குலைத்து இறந்து போன சுபமுத்துக்குமார சீமான் வந்து முன்னிலைப்படுத்துகிறார். ஆனால் இந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சுபமுத்துக்குமார், புதுக்கோட்டையில் இருந்த சுபமுத்துக்குமார், விடுதலை புலி அமைப்பில் மூன்றாண்டு காலமாக இருந்த, வீரப்பனோடு மூன்று ஆண்டு மூணாண்டு காலமாக இருந்த, தமிழ் தேசிய போராளியாக இருந்த சுபமுத்துக்குமார், நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி உருவாக காரணமாக, மிக முக்கியமான காரணமாக இருந்த சுபமுத்துக்குமாருடைய அவருடைய புகைப்படத்தை ஏன் சீமான் பயன்படுத்தவில்லை? ஏன் பயன்படுத்தலாம்னா இது வந்து சீமான் கட்சி இல்லை அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் வந்துடும், ஒரு இமேஜ் குறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது மாதிரி. இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் சஞ்சீவநாதனார் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டாரு சீமானை பற்றி. நாம ஒரு விஷயம் சொல்கிறோம், சீமான் வந்து மற்றவங்க தொடங்கின கட்சியில் வந்து உட்காந்துக்கிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா இவங்கெல்லாம் சேர்ந்து தொடங்கின கட்சி என்ன நெடுஞ்செழியன் இவங்கெல்லாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியும் அது மாதிரி தான். சுபமுத்துக்குமார் இன்னும் பலர் நம் பலர் சேர்ந்து தொடங்கின கட்சி. அதில் இவர் ஒரு நபர், அவ்வளவுதான். இதில் வந்து என்ன, ஏய் ngோத்தா என் கட்சிடா அது, என் கட்சியில் நீ என்னடா பேசுகிற பருப்பு மாதிரி ngோத்தா வைடா போன அப்படியெல்லாம் பேசி பலரை வந்து அவமதித்து இவர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள சீமான் அப்படிங்கிற ஒரு நபர் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்சியாக வரணும் அப்படிங்கிறது மாதிரி அவர் திட்டமிட்டு பண்ணிட்டார். ஆகையினால இந்த கட்சியில இந்த சுபமுத்துக்குமாருடைய புதுக்கோட்டை சுபமுத்துக்குமாருடைய புகைப்படத்தை எல்லாம் பயன்படுத்தாமல் நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுக்கு கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதியிலோ புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலோ வடகாடு பகுதியிலோ ஓட்டு வங்கிகளை பெறுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, அதற்கான வாய்ப்புகளே இல்லை. சுபமுத்துக்குமாருடைய புகைப்படத்தை பயன்படுத்த சுப துறை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய துரைமுருகன் ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டார். அவர் சொல்றது தான் சீமான் கேட்டாவார். எப்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் மாணிக்க ராஜா சொல்றது தான் டிடிவி தினகரன் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதோ, அதே போல நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் துரைமுருகன் சொல்றது தான் சீமான் கேட்டாகணும். துரைமுருகன் சொல்றதை சீமான் கேட்கலன்னா பாஜக கிட்ட போய் இவர் சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை அப்படியே கொடுத்துருவாரு. இதுதான் உண்மை. உடனே வந்து சாட்டை வந்து வெளியில போயிடுவாரா அப்படி இப்படின்னு செய்தி போடுறாங்க அரு இப்படின்னு அருவருப்பான வார்த்தைகள் எல்லாம் கொண்டு சவுக்கு சங்கரை பேசுற மாதிரிலாம் நம்மள்கிட்ட பேச முடியாது. நம்ம எவன்ட்டையும் காசு வாங்கிட்டு நம்ம பேசல. நாம விவசாயி குடும்பத்தில் இருக்கிறவன், விவசாய குடும்பத்தை சார்ந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஆள், எவன்ட்டையும் போய் தொங்கி நம்ம சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அதனால சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி வளர வேண்டிய கட்சி, அது இன்னும் வளர்ந்து கொண்டு இருக்க வேண்டிய கட்சி. அது சீமானிசம் என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள போக போயிருச்சா அப்படின்னா அதுக்கான காரணம் துரைமுருகன் தான். சீமான் வந்து இந்த கட்சியை நடுநிலையாக கொண்டு போகணும்னு நினைச்சாலும் கூட அங்கே முட்டுக்கட்டை போட வேண்டியது துரைமுருகனும் ஹிமாயனும். அந்த ஹிமாயனுக்கு வந்து தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் சீட்டு கொடுக்குறாங்க. உடனே தஞ்சாவூரை மீட்டெடுக்க வந்த பெரிய புரட்சியாளர்னு அப்படியே துரைமுருகன் சொல்றாரு. என்னங்கய்யா அவங்க உருட்டலுக்கு ஒரு அளவே இல்லையா? அதாவது தென்காசியை மீட்க வந்த இசைமதிவாணன், மயிலாடுதுறையை மீட்க வந்த காளியம்மாள்னு சொன்னா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. காளியம்மாள் மிகச்சிறந்த போராளி, அவரெல்லாம் ஜெயிக்கணும். இசைமதிவாணனுக்குன்னு தனித்தன்மை இருக்கு, காளியம்மாளுக்குன்னு தனித்தன்மை இருக்கு, ஹிமாயனுக்குன்னு என்ன தனித்தன்மை இருக்கு? அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. அவரும் ஒரு இந்த தமிழ் மண்ணை சார்ந்தவர் தான். இஸ்லாமியராக இருந்தாலும் தமிழராக இருந்து இஸ்லாமியர்களாக மாறியவர் தான். இஸ்லாமியர் ஒன்றும் வானத்திலேருந்து குதிச்சு வரல, வெளிநாட்டிலேருந்து வரல. இங்கு தமிழர்களாக இருந்தவர்களாக அடிமைப்பட்ட இருந்த நிலைமையில இஸ்லாமியர்களாக மாறினார்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் காரணம் இல்லை. ஆகையினால இந்த நாம் தமிழ் கட்சியை பொறுத்த மட்டும் சீமானிசம் என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சா? சீமானிசம்ங்கிற கட்டுப்பாட்டுக்குள்ள போறதுக்கான காரணம் துரைமுருகன் பண்ணாரா, ஹிமாயின் பண்ணாரா, இன்னும் பல கருங்காலிகள் இதில் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான தகவலை நம்ம தொடர்ந்து வெளியிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் இது வளர்ச்சி பெற வேண்டிய கட்சி. இந்த கட்சி இந்த நிலைமைக்கே போனுச்சுன்னா, ஏற்கனவே சிவகங்கை மாவட்ட செயலாளர் சஞ்சீவநாதன் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். நாங்கள் வந்து பொது உடைமை நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று உருவாக்குவோம், இன்னும் பேரை சுருக்கி கூட ஒரு நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றார். ஆகையினால நாம் தமிழர் கட்சியை மட்டும் பொறுத்த மட்டும் பொதுச் செயலாளர்னு சீமானை கொண்டு வந்துட்டு, மாநில அவைத்தலைவராக காளியம்மாளை கொண்டு வந்துட்டு, பொருளாளராக இசை மதிவாணனை கொண்டு வந்து, இப்படி ஒரு வடிவமைப்புகளை கொண்டு வந்து அரசியல் பண்ணால் இந்த நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நிலைத்து நிற்கும். அதை விட்டுட்டு சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர், பிற இருக்கவங்களாம் மாநில ஒருங்கிணைப்பாளர், மூணு மாவட்டத்துக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர், இப்படியெல்லாம் அரசியல் பண்ணால் நாம் தமிழர் கட்சி எக்காலமும் அரசியலில் வளர்ச்சி பெறாது. கொஞ்சம் கூடுதலாக ஓட்டு வங்கி பெறலாம், அது ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே நிற்கும். ஒரு வீடு கட்டுறாங்க, நூறு வருஷம் தான் அதுக்கு பவரு, ஐம்பது வருஷம் தான் பவரு, புதுசாக அருள் சொல்கிறாங்க, அதுக்கு வந்து இவ்வளோ தான் பவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு வங்கி வந்து அம்மையார் ஜெயலலிதாவும் கருணாநிதி அவர்களும் இறந்த பின்னர் தான் ஒரு சதவீத ஓட்டு ஒன்றரை சதவீத ஓட்டுலேருந்து கூடுதலாக ஓட்டு வங்கி வந்துச்சு. இன்னும் ஈரோடு ஆர்கே நகர் தொகுதியிலலாம் வந்துச்சுன்னா அப்போ அம்மையார் ஜெயலலிதா கருணாநிதி போன்ற நட்சத்திர தலைவர்கள் இல்லை, அதனால நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு வங்கி வந்துச்சு. இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்ப்பாங்க, மூணாவது வருஷம் வேற கட்சிக்கு போயிடுவாங்க. சீமான் உடனே என்ன பண்ணுவார், புதிய தம் பழைய தம்பிகள் போவார்கள், புதிய தம்பிகள் வருவார்கள். கட்சி அது என்ன மடமாது? சீமான் பேசுகிற வார்த்தையாது மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்ட்டு அப்புறம் மாடுகளை நாங்கள் குழந்தை மாதிரி வளர்க்குறாங்கிறது, நீங்கள் அளவு குத்துறது வந்து இங்கே குத்துனா செத்து போயிடுடா அப்படின்னு தீகா கட்சியில் இருக்கும்போது பேசுறது, தீகாவில் இருக்கும்போது. அப்புறம் நாம் தமிழர் கட்சின்னு உருவாக்கின பிறகு இங்கே இங்கே குத்துறதுக்கு பதிலாக இங்கே குத்துனா அது ஒரு வீரம் அப்படின்னு சொல்லி பேசுறது, மாற்றி மாற்றி பேசி அரசியல் பண்ணார். அதெல்லாம் கூட அரசியல் நிலைப்பாடுகள் அதெல்லாம் வந்து இயல்பான ஒன்று தான் வைங்களேன். ஏன்னா அரசியல் நிலைப்பாட்டிலையும் சொந்த வாழ்க்கையிலையும் பொது பொது வாழ்வில் இருக்கிறவங்க சரியாகவே இருக்க முடியாது. பாரதியார் வந்து சாதியை ஒழி பண்ணாரு, அவருடைய இனம் சார்ந்த பெண்ணை தான் திருமணம் பண்ணாரு. அம்பேத்கர் வந்து சாதி மதம் கடந்து வாழ வேண்டும்னு சொன்னாரு, ஆனால் அவர் வந்து ஒரு ஆரிய பெண்மணியை தான் திருமணம் பண்ணாரு அப்படிங்கிறது ஏமான இது எனக்கு. சீமானே வந்து ஒரு ஈழ பெண்ணை தான் திருமணம் பண்றேன்னாரு. கடைசியில் என்ன பண்ணாரு, ஒரு தெலுங்கர் சம்பந்தப்பட்டதையும் கள்ளர் சம்பந்தப்பட்டதையும் இணைந்திருக்கக்கூடிய கலப்பினத்தில் போய் அவர் கல்யாணம் பண்றாரு. கலப்பினத்தில் பண்ணாரு, அவர் வந்து ஓரினத்தில் பண்ணாருங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் சொன்ன வார்த்தையை நம்ம கடைசி வரலையும் எந்த போராளிகளும் பயன்படுத்த முடியாது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட படை போர் படையில் இருக்கக்கூடியவர்கள், விடுதலை புலி அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், படையில் இருக்கக்கூடியவர்கள் திருமணம் செய்யக்கூடாதுன்னாரு. அவர் திருமணம் பண்ணிட்டார். கால சூழ்நிலை மனமாற்றங்களை உண்டாக்கும் என்பது அது காலத்தின் கட்டாயம். பல போராளிகளுடைய வாழ்க்கையில் அது நடந்துச்சு. சீமான் மிகப்பெரிய போராளி என்று சொன்னாலும் கூட அந்த போராளிங்கிற இடத்தை கொடுத்தது யாரு? சுபமுத்துக்குமார். அந்த சுபமுத்துக்குமாரை மறந்துவிட்டு அரசியல் செய்கிறார். புதுக்கோட்டை சுபமுத்துக்குமாருடைய படுகொலையில சீமானுடைய பெயரும் சந்தேக பட்டியலில் இருக்குன்னு சொல்லி வடகாடு பகுதியில் இன்றளவும் சொல்லுகிறார்கள். அந்த இடத்துல அதனையெல்லாம் வந்து அந்த பூசி மறைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், சுபமுத்துக்குமாருடைய படத்தில் உங்களுடைய பேனரில் உங்களுடைய லெட்டர் பேடில் சுபமுத்துக்குமாருடைய படம், சாகுல் அமீது, தடா சந்திர, இவங்க மூணு பேர்த்துக்கு படம், அதே போல் மணிவண்ணனுடைய புகைப்படம், இந்த நாலு பேர்த்தோட புகைப்படத்தை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன ஒரு அச்சம் இருக்குது? இதை யார் தடுக்கிறது? ஆகையினால நாம் தமிழர் கட்சி மீண்டும் மீண்டும் ஒரு தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறது. இந்த தவறுகளை எல்லாம் குறைத்து கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த நிலைப்பாடுகளில் சீமான் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் அவைத்தலைவராக காளியம்மாளாவும் பொருளாளராக இசைமதிவாணனும் அல்லது இசைமதிவாணன் வந்து அவைத்தலைவராக்கி காளியம்மாளை பொருளாளராக்கி அப்படி ஒரு கட்சி நிலைப்பாடுகளை ஒரு வடிவமைப்பில் கொண்டு வந்தால் இந்த நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு நான் ஒருங்கிணைப்பாளராக ஒருங்கிணைப்பாளராக பண்ணால் அப்போ செயல்படுவது யார்? இவர் மேடையில் பேசுறதோட ஒன்று, இவர் பேசாமல் கொள்கை பரப்புச்சாளராக ஒரு ரெண்டு வருஷம் இருக்கட்டும், கொள்கை பிறப்பு செயலாளராக இருங்க, பொதுச் செயலாளராக இசைமதிவாணனும் காளியம்மாளும் இருந்துட்டு போட்டோம். என்ன ஒரே நபருக்குள்ள அந்த கட்சி அடங்கி போகணுமா? அது என்ன நியாயம்? இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரே நபருக்குள்ள அடங்கி போகலை. அது பின்னாடி இருந்து இயக்கக்கூடியது ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா சித்தாந்தங்களும் தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் பின்னாடி இருந்து ஐயநாதன், பழநெடுமாறன் போன்றவர்களெல்லாம் இயக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். மணிவண்ணன், தடாசந்திர, சாகுல் அமீர் போன்றவர்களெல்லாம் இயக்கக்கூடிய நிலைமை வந்துவிடும்ங்கிறதுனால தான் ஐயநாதனையும் பழநெடுமாறன் போன்றவர்களெல்லாம் மதிக்காம டிடிவி இது மன்னிக்கணும் சீமான் வந்து பல்வேறு நிலைப்பாடுகளில் பலரை ஓரங்கட்டுகிற வேலைகளை செய்தார். அதனால தான் வந்து சொந்த தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதில்ல. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கிருஷ்ணசாமிங்கிறவரை கும்பகோணத்துலேருந்து நிப்பாட்டுறாரு. அப்போ அது எப்படி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேன்மொழிங்கிறவங்க கொண்டாந்து நிப்பாட்டுறாரு. அவர் என்ன கட்சிக்கு வேலை பார்த்தாருன்னா அங்கேருந்து ஒரு செருப்பால் அடிப்பாங்கிறார். நேரில் வந்து அந்த வேலையை பண்ணிட முடியுமா? என்ன நடக்கும்னே தெரியாது. ஆக உண்மை செய்தியை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஒரு பத்திரிகையாளங்கிறதுனால உண்மையை சொல்கிறோம். நீ த நீ தர்க்கம் பண்ணுறதா நாகரிகமான முறையில் எனக்கு விமர்சனமாக நீ எழுது, அதை விட்டு இப்படி செருப்பால் அடிப்பேன் மயிர் அடிப்பேன்னு சொன்னீங்கன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் அந்த நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்கள மூளை செலவு பண்ணி அவங்கள ngோத்தா ngொம்மா செருப்பால் அடிப்பேன், ஒரு ஆத்தாளப்பனுக்கு பிறந்தியா, நல்ல ஆத்தாளப்பனுக்கு பிறந்தியா, இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் மேடையில் பேசினா அந்த கட்சியை யார் மதிப்பா? இப்படியான நிலைப்பாடுகள் அந்த கட்சியை கீழ்நிலைக்கு கொண்டு போயிட்டார். வாயில வந்ததெல்லாம் பேசுறாரு. ஆகையினால இந்த நிலைப்பாடுகள்லாம் மாற்றிக்கொண்டு நாம் தமிழர் கட்சியில் சீமான் பொதுச் செயலராக இருக்கணும், அவைத்தலைவராக காளியம்மாள் அல்லது வந்து இசைமதிவாணன், பொ பொதுச் செயலராக காளியம்மாள் அல்லது இசைமதிவாணன், யாராவது இப்படியான ஒரு பொறுப்புகளை நியமித்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணுங்கிறத நம்ம சொல்கிறோம். இது சீமானுக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட கட்சி அல்ல. நாம் தமிழர் கட்சி திராவிடத்தை வீழ்த்த வந்த கட்சின்னா அது வந்து தமிழருக்கான கட்சியை தவிர சீமான் ஒருவருக்கான கட்சி இல்லை, சீமான் ஒருவர் மட்டுமே தொடங்கிய கட்சி அல்ல அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்துறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு, பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்னு கொண்டு வரணும். அதுபோல மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிட விருப்பம் தெரிவிக்கிறவர்கள் யாருன்னு கேட்டால் அதில் ஒரு பத்து பேர் விண்ணப்பம் தெரிவிப்பாங்க. அந்த நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய சீமானையோ காளியம்மாளையோ இசைமதிவானையோ முக்கிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த மூன்று நபர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கும். அப்படி பார்த்துட்டாங்கன்னா இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள மண்ணச்சநல்லூர் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சமயபுரம் பாபுக்கோ அல்லது புகழேந்திக்கோ பிரகாஷுக்கோ சீட்டு கொடுக்குறாங்கன்னா அது வந்து அவங்களுடைய சொந்த பந்தங்கள், உறவு, நட்பு வட்டாரங்கள் ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சீமானுக்கு மட்டுமே ஓட்டு கிடைக்கும்னா அது இந்த ஏழு எட்டு சதவீதத்துக்குள்ளே தான் விழுந்துரும். அப்புறம் தான் நீங்கள் சொல்றீங்களே பழைய தம்பிகள் போவார்கள் புதிய தம்பிகள் வருவார்கள்னு சொல்லி. ஆகையினால நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும்னா சீமான் பொதுச் செயலாளர், இசைமதிவாணன் வந்து மாநில அவைத்தலைவர், காளியம்மாள் பொருளாளர் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளில் கட்சிக்குள்ள ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி தமிழ்நாட்டு அரசியல் பூலோக அமைப்புப்படி இந்த தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சி அரசியல் செய்யுமா, அப்படி செய்யணுங்கிறத நம்ம சொல்கிறோம். அதை தாண்டி இந்த ngோத்தாங்க அம்மா செருப்பால் அடிப்பேன், ஒரு ஆத்தால கப்பனுக்கு பிறந்த இந்த மாதிரி நாகரிகமற்ற வார்த்தைகளை குறைச்சிக்குங்க. இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் கரிகாலன் ஒருத்தர் இருக்காரு, பொன்முடியை போய் அந்த அளவுக்கு கேவலமாக பேசிட்டு வந்திருக்காரு. பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் நாகரிகமான முறையில் பேசணும். இந்த கரிகாலன் ஏன் வந்து அவர் ஒரு தெலுங்கர், தமிழ் தேசியத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விசுவாசமாக கடைசி வரலையும் இருப்பாரா? அவர் ஏதாவது ஒரு கட்டத்தில் வேணும்னு நிராகரிக்க சொல்லுங்க பார்ப்பான், டக்குன்னு போய் திமுக போய் சேர்ந்துருவார்.
ஆக அவர்கள்லாம் விசுவாசமாக இருக்க மாட்டார்கள். நாம சொல்ற ஒரே வார்த்தை, இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு ஒழுங்குமுறை கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும்னா பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் வேணும், விருப்ப மனு வாங்கி வேட்பாளர்கள் தேர்வு பண்ணணும். அப்படியான ஒரு நிலைப்பாடுகளில் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணுமா போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக காங்கிரஸ் கட்சியை தவிர இந்த தமிழ்நாட்டில் காங்கிரஸ் என்ற கொடுங்கோல் ஆட்சி, கொடுங்கோல் அதாவது தமிழீழத்தில் படுகொலை செய்த ராஜபக்சேவுக்கு துணை நின்ற அந்த நாசக்கார காங்கிரஸ் கட்சியை தவிர அனைத்து கட்சியும் தமிழ்நாட்டிலே வளர்ந்தாக வேண்டும். காங்கிரஸ் கட்சி ஆயிரம் அடி ம மண்ணை தோண்டி புதைக்க வேண்டிய கட்சி, மற்ற எல்லா கட்சியுமே வளர வேண்டிய கட்சி அப்படிங்கிற கருத்துக்களை நம்ம எப்போதுமே நம்ம பின்வாங்க மாட்டோம். நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வளர வேண்டிய கட்சி, வளர்ச்சி பெற வேண்டிய கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு ஒன்று உருவாக்கி அதை சரியாக கொண்டு போவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.